இந்த வீடியோல நம்ம tenth Tamil நியூ புக்ல இருக்கக்கூடிய அனைத்து மேற்கோள்கள் தான் பார்க்க போறோம். ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. நூறு மேற்கோள்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா tenth புக்ல இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்துட்டு எடுத்து இங்க கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒன், சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். சோ இது யார் சொன்னதுன்னு பாத்தீங்கன்னா இந்த கூற்றை சொன்னது சச்சிதானந்தன். சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். ஓகேவா, சொன்னது சச்சிதானந்தன். நெக்ஸ்ட் ஒன், உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. அம்மாநாட்டிற்குரிய முதல் மொழியும் தமிழே. சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா பன்மொழி புலவர் அப்பாத்துரையார். ஓகேங்களா. சோ நெக்ஸ்ட் ஒன், திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்று இயற்கை பதித்து வைத்த இரண்டு பெரிய நிலை கண்ணாடிகளைப் போல் வடபுறமும் தென்புறமும் நீர் நிறைந்த கண்மாய்கள். சோ இது எந்த நூல்ல சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா குறிஞ்சி மலர் அப்படிங்கிற நூலு. யார் சொன்னதுன்னு பாத்தீங்கன்னா பார்த்த சாரதி. ஓகேங்களா. சோ குறிஞ்சி மலர், பார்த்த சாரதி. நெக்ஸ்ட் ஒன், உவமையும் பொருளும் வேற்றுமை ஒளிவித்து ஒன்றென மாட்டேன் அஃது உருவகமாகும். சோ இந்த கூற்றை சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா தண்டி. ஓகேவா. உவமையும் பொருளும் வேற்றுமை ஒளிவித்து ஒன்றென மாட்டேன் அஃது உருவகமாகும் சொன்னது தண்டி. நெக்ஸ்ட் ஒன், சோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. களம்புகு துடித்த நின களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைதான் அதற்கு சான்று. சோ இது யார் சொன்னதுன்னு பாத்தீங்கன்னா அறிஞர் அண்ணா. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இது T N P S C ல கேட்டிருக்காங்க, ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒண்ணு. நெக்ஸ்ட் ஒன், அவர் பேசாத நாள் உண்டா, குரல் கேட்காத ஊருண்டா, அவரிடம் சிக்கி திணறாத பழமை உண்டா, எதை கண்டு அவர் திகைத்தார், எந்த புராணம் அவரிடம் தாக்குதலை பெறாதது, எனவேதான் பெரியாருடைய பெரும் பணியை நான் ஒரு தனி மனிதனின் வரலாறு என்றல்ல, ஒரு சகாப்தம், ஒரு காலகட்டம், ஒரு திருப்பம் என்று கூறுகிறேன். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா அறிஞர் அண்ணா பெரியாரை பத்தி வந்துட்டு சொல்லியிருந்திருப்பாரு. சோ இதெல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. சோ இவ்வளவு பெருசாவெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. இந்த இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு அடிக்கடி T N P S C ல ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. களம் புகத்துடித்த நின்று, இது வந்து பாத்தீங்கன்னா அறிஞர் அண்ணா தான். நெக்ஸ்ட் ஒன், இந்தியா தான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மைதான் என் நன்மை, இந்தியா தான் என் இளமையின் மெத்தை, என் எவ்வனத்தின் நந்தவனம், என் கிழக்காலத்தின் காசு என்று கூறியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதியார். ஓகேவா. சோ இந்தியா தான் என்னுடைய மோட்சம், இது ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அது வந்து பாத்தீங்கன்னா பாரதியார். நெக்ஸ்ட் ஒன், வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழெடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா காடுகான் காதை. ஓகேங்களா. சோ வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் எதுன்னு பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரம், காடுகான் காதை. நெக்ஸ்ட் ஒன், ஒரு மொழி ஒரு பொருளனவாம், தொடர்மொழி பல பொருளென பொது இருமையும் ஏற்பன. சோ என்னதுன்னு பாத்தீங்கன்னா இது வந்து நன்னூல்ல சொல்லி தந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன், தேனினும் இனியன செந்தமிழ் மொழியே தென்னாடு விளங்குற திகழ்ந்ததென் மொழியே ஊனினும் ஒளிர்விடும் ஒண்டமிழ் மொழின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தேனினும் ஊனினும் வானினும் தானினி, சோ இந்த மாதிரி வரும். ஓகேங்களா. சோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த யாரு சொல்லியிருந்திருப்பாங்கன்னா கா நமச்சிவாய. இதோட ஆசிரியர் வந்து பாத்தீங்கன்னா கா நமச்சிவாய. சோ இந்த மாதிரி எதுகை முனையில படிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா ஞாபகத்துல வந்துரும். நெக்ஸ்ட் ஒன், தொல்காப்பியர். உலகம் என்பது ஐம்பூதங்களால் ஆனதுன்னு சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா தொல்காப்பியர். உலகம் என்பது நீர், நிலம், காற்று அப்படின்னு சொல்லிட்டு என்னது ஆஹ் வானம் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பூதங்களால் ஆனதுன்னு சொல்லி யார் சொல்றாங்கன்னா தொல்காப்பியர். நெக்ஸ்ட் ஒன், ஆஹ் மூச்சு பயிற்சி வந்து உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும். சோ இந்த யாருன்னு சொன்னது பாத்தீங்கன்னா திருமூலர். அவருடைய நூல் வந்து பாத்தீங்கன்னா திருமந்திரம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மூவாயிரம்னு சொல்லுவாங்க இந்த நூலை. திருமூலர் திருமந்திரத்துல இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. என்னன்னு சொல்லியிருக்காருன்னா மூச்சு பயிற்சியை வந்துட்டு உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் பிற்கால ஔவையார். ஓகேங்களா? சோ பிற்கால ஔவையார் வந்து பாத்தீங்கன்னா வாயுதாரணை வாயுதாரணை அப்படிங்கிற அதிகாரத்துல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா வாயு வழக்கம் அறிந்து சிறந்திடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டான்னு சொல்லியிருந்திருப்பாங்க. யாரு சொல்லியிருப்பாங்கன்னா ஔவை. ஓகேங்களா? வாயு வழக்கம் அறிந்து சிறந்திடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா ஔவையார். நெக்ஸ்ட் ஒன் இளங்கோவடிகள் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க வண்டோடு புக்க மணவாய் தென்றல்னு சொல்லிட்டு. எதுலன்னா சிலப்பதிகாரத்துல. வண்டோடு புக்க மணவாய் தென்றல் சிலப்பதிகாரம், ஆசிரியர் இளங்கோவடிகள். நெக்ஸ்ட் ஒன் பலபட்டை சொக்கநாத புலவர் வந்து அவர் அவர் எழுதிய பத்மகிரி தென்றல் விடு தூது அப்படிங்கிற சிற்றிலக்கியத்துல நந்தமிழும் தன்பொருணை தென் நன்னதியும் சேர்பொறுப்பிற் செந்தமிழின் பின்னுதித்த தென்றலேன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. சோ இந்த கொட்டேஷன் சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா பலபட்டை சொக்கநாத புலவர். எந்த நூல்லேன்னு பாத்தீங்கன்னா பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது. சோ அதனால வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் ஆஹ் புறப்பாடல். புறம்னா என்னன்னா புறநானூறுல சொல்லியிருப்பாங்க. நளியிரி முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் வருக. ஓகேவா? சோ இது யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா புறம். ஓகேவா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கரிகால் வளவன் முடிஞ்சிருக்கும். கரிகால் வளவனை பத்தி சொல்லியிருந்திருப்பாங்க. சோ எதுலன்னு பாத்தீங்கன்னா புறம். புறம்னா புறநானூறு. நெக்ஸ்ட் ஒன் வலிமிகின் வழி இல்லை. இது எதுல வந்து சொல்லி இதுவும் வந்து பாத்தீங்கன்னா புறம் தான், புறநானூறு தான். வலிமிகின் வழி இல்லை யாரு சொல்லியிருந்தது பாத்தீங்கன்னா ஐயூர் முடவனார். ஐயூர் முடவனார். நெக்ஸ்ட் ஒன் திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிடன்னு சொல்லிட்டு வரும். சோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பாயுது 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 சாயுது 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 இந்த மாதிரி வரும். சோ இது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதியார். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி நான் தெரிஞ்சுக்கோ. ஓகேங்களா? தீம் தருகிட தீம் தருகிடன்னு சொல்லிட்டு வந்திருக்கும். சாயுது சாயுது பாயுது பாயுதுன்னு சொல்லிட்டு ரைமிங்கா வந்திருக்கும். சோ யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதியார். நெக்ஸ்ட் ஒன் பல்பல பலவின் பயங்களுக்குள்ளி. சோ இது வந்து பாத்தீங்கன்னா அகநானூறு. பல்பல பலவின் பயங்களுக்குள்ளி அகநானூறு. நெக்ஸ்ட் ஒன் மலர்ந்து மலராத பாதி மலர் போலன்னு சொல்லிட்டு ஒரு சினிமா பாடல் இருக்கு. சோ இது என்னன்னு பாத்தீங்கன்னா யார் சொன்னதுன்னா கவிஞர் கண்ணதாசன். ஓகேவா? சோ யார் சொன்னதுன்னா கவிஞர் கண்ணதாசனுடைய பாடல்கள் தான் இந்த மலர்ந்து மலராத பாதி மலர் போல. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய். இது வந்து பாத்தீங்கன்னா எந்த இதுல இடம் பெற்றிருக்குன்னா சிலப்பதிகாரம். தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் சிலப்பதிகாரம். நெக்ஸ்ட் ஒன் பொருந்த செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகளும் விருந்தும் அன்றி விளைவனையாவே. இது வந்து பாத்தீங்கன்னா கம்பராமாயணம். ஓகேவா? பொருந்த செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகளும் விருந்து அன்றி விளைவனையாவே கம்பராமாயணம். சோ அதுக்கப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா விருந்தினர் விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல. சோ இது வந்து இடம்பெற்றது வந்து பாத்தீங்கன்னா கலிங்கத்து பரணி. விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல கலிங்கத்து பரணி.
நெக்ஸ்ட் ஒன், உண்டாலம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இளரே. சோ இது வந்து பாத்தீங்கன்னா புறநானூறு. ஓகேவா? சோ இது யாரு குறிப்பிட்டனா கடலுள் மாய்ந்த இளம்பெரு வருதி அப்படிங்கிறத வந்துட்டு குறிப்பிட்டுள்ளார். ஓகேவா? உண்டாலம்மை இவ்வுலகம் இந்திரர் இந்திரர் வந்துட்டு அமிர்தமே கொடுத்தாலும் என்னது பிறருக்கு கொடுத்து வந்துட்டு நம்ம என்னது ஆஹ் சாப்பிடணுங்கிற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. சோ புறநானூறு கடலுள் மாய்ந்த இளம்பெரு வருதி. நெக்ஸ்ட் ஒன், அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும். சோ அல்லில் ஆயினும் விருந்துவரி, அதாவது நடுஇரவுல வந்து யாராவது வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு உணவு வேணும்னு கேட்டாலும் நம்ம உணவளிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எதுன்னு பாத்தீங்கன்னா நற்றிணை. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் நற்றிணை. நெக்ஸ்ட் ஒன், காலின் ஏழடி பின் சென்று. இது வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாணாற்றுப்படை. சோ நம்ம வீட்டுக்கு வந்தவங்க திரும்பி போகும்பொழுது என்னது ஏழடி பின் ஏழடி, அதாவது அவங்க அவங்களுடைய வாகனம் வரைக்கும், அவங்க ஏறி சொல்ற வாகனம் வரைக்கும் போய் நம்ம என்னது அவங்கள வந்துட்டு தாட்டி விட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. காலின் ஏழடி பின் சென்று பொருணாராற்றுப்படை. ஓகேங்களா? சோ பொறுமையா போய் வழி அனுப்பிச்சிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், குரல் உணங்கு விதைத்தினை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இழல். இது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் புறநானூறு தான். நிறைய புறப்பாடல் வரும். சோ நம்ம ஒரு ஷார்ட்கட்டோட நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். குரல் உணங்கு விதைத்தினை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றாரோ இழல், புறநானூறு. நெக்ஸ்ட் ஒன், இதுவும் புறநானூறு தான். நெருணை வந்த விருந்தினர் விருந்திற்கு மற்ற தன் இரும்புடை பலவாள் ஆஹ் வைத்தனன் இன்று இக்கருங்கோட்டு சீரியால் பயணம். ஓகேவா? சோ நேற்று வந்த விருந்தினருக்கு இரும்புடை படைவாள் வந்துட்டு பனை இரும் இரும்புடை வாளை வந்துட்டு பாத்தீங்கன்னா பணையம் வச்சிருந்திருப்பாரு. இன்று வந்தவங்களுக்கு வந்து கருங்கோட்டு சீரியால வந்துட்டு பணையம் வைத்து அவங்களுக்கு விருந்தளித்திருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ இது என்னதுன்னு பாத்தீங்கன்னா புறநானூறு. இதுவும் புறநானூறு தான். நெக்ஸ்ட் ஒன், நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறியும் பிறவும் கொடுத்தனர் என்கிறது சிறுபாணாற்றுப்படை. ஓகேவா? சோ பானையில தான், சின்ன பானையில தான் மீன் கறி வைப்போம்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அஹ் நெய்தல் நிலத்தவர்னாலே மீன் மீன் தான் வரும். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா மீன் கறியும் பிறவும் கொடுத்தனர் என்கிறது சிறு பானை, சிறுபாணாற்றுப்படை. சின்ன பானையில நம்ம என்ன பண்றோம், மீன் கறி குழம்பு வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம ஷார்ட்கட்ல ஞாபகத்துல வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்டலியில் நீண்டு கொண்டிருக்கிறது பிரியங்களின் நீள் சரடு. ஏன் சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா அம்சப்பிரியா. ஓகேவா? சோ அது பாத்தீங்கன்னா இட்லி இலையெல்லாம் வரும். சோ இலையில வந்துட்டு இட்லியை வச்சு சாப்பிட்றதுக்கு என்னது ரொம்ப அம்சமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சோ அந்த மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கலாம், அம்சப்பிரியா. நெக்ஸ்ட் ஒன், பலர் புகு வாயில் அடைப்ப கடவுனர் வருவீரலரோ. ஓகேவா? சோ பலரும் புகுந்து வர்ற அந்த வாயில்ல, அந்த வாசல்ல இன்னும் யாராவது அஹ் உணவுக்காக காத்திருக்காங்களா வெளியில அப்படின்னு பார்த்துட்டு தான் என்ன பண்ணுவோம், நம்ம வந்துட்டு வாயில அடைப்போம் அப்படின்னு சொல்றது எதுன்னு பாத்தீங்கன்னா குறுந்தொகை. ஓகேவா? சோ பலர் புகு வாயில் அடைப்ப கடவுனர் வருவீருளரோ. சோ எதுன்னு பாத்தீங்கன்னா குறுந்தொகை. நெக்ஸ்ட் ஒன், மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஔவையார் சொல்லியிருந்திருப்பாங்க. எந்த நூல்னா கொன்றை வேந்தன். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் அப்படின்னு சொல்லிட்டு கொன்றை வேந்தன்ல ஔவையார் சொல்லியிருந்திருப்பாரு. நெக்ஸ்ட் ஒன், வரகரசி சோறும் வழுதுணங்காய் வாட்டும் முறமுறவெனவே புளித்த மோரும் திறமுடனே புல்வேலூர் பூதன் புரிந்து விருந்து இட்டான் எல்லா உலகும் பெறும். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா யாருன்னா இதுவும் ஔவையார் தான். ஓகேவா? சோ இதுவும் வந்துட்டு ஔவையார் தான் சொல்லியிருந்திருப்பாரு. Next one, மருந்தே ஆயினும் விருந்தோடு உண். சோ அதே பாடல் வரிதான். ஓகேவா? கொன்றை வேந்தன்ல ஔவையார் சொல்லியிருந்திருப்பாங்க. சோ அதே தான் சேம் வருது. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இட்டதோர் தாமரை பூ இதழ் விரித்திருத்தல் போல வட்டமாய் புறாக்கள் கூடி இறையுண்ணும். இது யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதிதாசன் சொல்லியிருந்திருப்பாரு. இட்டதோர் தாமரை பூ இதழ் விரித்திருத்தல் போலே வட்டமாய் கூடி புறாக்கள் உண்ணும் பாரதிதாசனார். நெக்ஸ்ட் ஒன், ஒப்புடனே முகம் மலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூலிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பழமோடு பால் அன்னம் முகம் கடுத்து இடுவாராயின் கப்பிய பசியினோடு கடும் பசி ஆகுமேதான். ஓகேவா? சோ முப்பழத்தோடு நம்மளுக்கு விருந்தே வச்சா விருந்தே வச்சு முகத்தை வந்துட்டு ஒரு மாதிரி வச்சுட்டு நம்மளுக்கு விருந்து கொடுத்தாலும் என்னது அது வந்துட்டு ப பசிதான். ஓகேவா? சோ ஒருத்தவங்க வந்து நம்மள முகம் மலர்ந்து நம்மகிட்ட அன்போடு பேசி உப்பில்லாத கூழ் கொடுத்தா கூட அது அமிர்தம் அப்படிங்கிறாங்க இந்த பாடல்ல. சோ இதுல பாத்தீங்கன்னா விவேக சிந்தாமணி. நெக்ஸ்ட் ஒன், ஆற்றுப்படும் கூத்தன் வள்ளலை நாடி எதிர்வரும் கூத்தனை அழைத்து யாம் இவ்விடத்தே சென்று இன்றவெல்லாம் பெற்று வருகிறோம், நீயும் அந்த வள்ளலிடம் சென்று ஆஹ் பெற்று வருவாயாகன்னு சொல்றது எதுன்னு பாத்தீங்கன்னா ஆற்றுப்படை. ஓகேவா? சோ ஒருத்தர் மன்னர்கிட்ட போய் என்ன பண்றாரு, ஆஹ் பாடி அவர்கிட்ட இருந்து பரிசு பெற்றுட்டு வராரு. மற்றொரு வள்ளல்கிட்ட போய் சொல்றாரு என்னன்னா நீயும் இங்க போனேன்னா இதெல்லாம் வந்துட்டு உனக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆற்றுப்படை. நெக்ஸ்ட் ஒன், கரங்கு இசை விழவின் உறந்தை. கரங்கு இசை விழவின் உறந்தை பாத்தீங்கன்னா அகநானூறு. புறநானூறு அகநானூறு வரிகள்லாம் நல்லா ஞாபகத்துல வச்சுக்கணும், ஏன்னா நிறைய டைம்ஸ் வந்து ரிப்பீட் ஆகுது. நெக்ஸ்ட் ஒன், மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல் முத்து. ஓகேவா? சோ மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல் முத்து பாத்தீங்கன்னா முக்கூடற் பள்ளு. நெக்ஸ்ட் ஒன், கத்துக்கடல் சூழ்நாகை காத்தான் தன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும் குத்தி உலகிலிட ஊரடங்கும் ஓர் அகப்பை அன்னம் இலையிலிட வெள்ளி எழும். சோ யார் சொன்னதுன்னு பாத்தீங்கன்னா காளமேக புலவர். ஓகேவா? சோ காளமேக கத்துக்கடல் சூழ்நாகை காத்தான் வந்து பாத்தீங்கன்னா காளமேக புலவர். நெக்ஸ்ட் ஒன், உரை ஊற்றி ஊற்றி பார்த்தாலும் புளிக்காத பால் தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால். சோ யாருன்னு பாத்தீங்கன்னா அறிவுமதி. சோ இதெல்லாம் கேட்க மாட்டாங்க, ஜஸ்ட் பார்த்து வச்சுக்கோங்க, அறிவுமதி. நெக்ஸ்ட் ஒன், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு, அண்டை பகுதியின் உண்டை பிறக்கம். ஓகேவா? சிறியாக பெரியோன் தெரியும். எதுலன்னு பாத்தீங்கன்னா திருவாசகம். மாணிக்க வாசகனார் சொல்லியிருந்திருப்பாரு. அண்டை பகுதியின் உருண்டை பிறக்கம் சிறியாக பெரியோன் தெரியும், திருவாசகம். நூல் வந்து பாத்தீங்கன்னா திருவாசகம். நெக்ஸ்ட் ஒன், தலைவிதிதான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது அப்படின்னு நண்புவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்பு தான் வருகிறது. விதிதான் தீர்மானிக்கிறது என்றால் சாலையை கடக்கும் முன் ஏன் இருபுறமும் பார்த்து கடக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்க பாத்தீங்கன்னா ஸ்டீபன் ஹாக்கிங்ஸ். ஒரு அழகான வாக்கியத்தை சொல்லி இருந்திருப்பாரு. தலைவிதிதான் வாழ்க்கையை தீர்மானிக்குதுன்னா ஏன் சாலையை வந்துட்டு கடக்கும் போது ரெண்டு சைடு பார்த்து கடக்குறீங்க, அப்படியே போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பாரு ஸ்டீபன் ஹாக்கிங்ஸ். நெக்ஸ்ட் ஒன், கடும்பகட்டு யானை நெடுந்தேர்கோதை திருமாவியல் நகர் கருவூர் முந்துரை. சோ இது பாத்தீங்கன்னா அகநானூறு. கடும்பகட்டு யானை நெடுந்தேர்கோதை திருமாவியல் நகர் கருவூர் முந்துரை. இதுல பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து பாத்தீங்கன்னா அகநானூறு. நெக்ஸ்ட் ஒன், ஆஹ் ஒரு கூற்று சொல்லியிருந்திருப்பாங்க. அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது. ஓகேவா? கற்ற திறனோ ஒட்டுமொத்த பேரண்டத்தையும் அளப்பது. ஓகேவா? சோ நாம் இன்று அறிந்திருப்பது மட்டுமின்றி நாம் அறிந்து கொள்ள போவதையும் உள்ளடக்கியது. யார் சொல்லியிருந்திருப்பாங்க பாத்தீங்கன்னா ஐன்ஸ்டீன் சொல்லியிருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒரு கொட்டேஷன் யார் சொல்லியிருப்பாங்க பாத்தீங்கன்னா, வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அது இருக்கவே செய்கிறது. நிச்சயம் என் ஆராய்ச்சியில் நான் வெல்வேன், அதன் மூலம் மனித இனம் தொடர வழிவகுப்பேன்னு சொல்லி சொல்லுவார் ஸ்டீவன் ஹாக்கிங்ஸ் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன், கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா பாரதியார். கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும் சொல்லி சொல்லியிருந்தது பாரதியார். நெக்ஸ்ட் ஒன், நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்கே குலாவும் அமுத குழம்பை குடித்தொரு கோல வெறி படைத்தோம் உலாவும் மனச்சிறு புள்ளினை எங்கனும் ஓட்டி மகிழ்ந்திடுவோம். சோ இது யார் சொன்னதுன்னு பாத்தீங்கன்னா இதுவும் வந்துட்டு பாத்தீங்கன்னா பாரதியார். கத்துங்குயிலோசை. சோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா பாரதியார். இது நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் இந்த மாதிரி இயற்கையை வாழ்த்தி பாடுவது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் வந்துட்டு பாரதியார் தான். சோ நெக்ஸ்ட் ஒன், ஒரு மொழி ஒரு மொழியில வந்துட்டு உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு அப்படின்னு யார் சொல்றாங்க பாத்தீங்கன்னா மணவை முஸ்தபா. ஓகேங்களா? ஒரு மொழியில உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில வெளியிடுறதுதான் வந்து பாத்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்றது யாருன்னு பாத்தீங்கன்னா மணவை முஸ்தபா. நெக்ஸ்ட் ஒன், ஒரு மொழி வளம் பெறவும் உலகத்துடன் உறவு கொள்ளவும் மொழிபெயர்ப்பு இன்றியமையாததாகும். உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்பும் ஒரு காரணமாகும். இது சொன்னது பாத்தீங்கன்னா ஜெகநாதர், மு கு ஜெகநாதர். மொழிபெயர்ப்பு அப்படிங்கிற பாடத்துல ரெண்டு கொட்டேஷன் சொல்லியிருந்திருப்பாங்க. ஒண்ணு வந்து மணவை முஸ்தபா, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஜெகநாதர். நெக்ஸ்ட் ஒன், சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர். இது வந்து பாத்தீங்கன்னா பாரதி. ஓகேவா? சோ கத்தங்குயிலோசை வரும். அப்புறம் நிலாவையும் வானத்தையும் அதுவும் வந்து பாரதியார் தான் சொல்லியிருந்திருப்பாரு. சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர், இதுவும் வந்து பாத்தீங்கன்னா பாரதி தான். நெக்ஸ்ட் ஒன், தேமதுர தமிழோசை உலகமெங்கும் பரவும் வகை செய்தல் வேண்டும். ஓகேவா? சோ இதுவும் வந்துட்டு பாத்தீங்கன்னா பாரதி தான். தேமதுர தமிழோசை உலகமெங்கும் பரவும் வகை செய்தல் வேண்டும். சோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் தான் சொல்லியிருந்திருப்பாரு. நெக்ஸ்ட் ஒன், மாசர விசித்த வார்புரு வல்வின். இது வந்து பாத்தீங்கன்னா புறம். மாசர விசித்த வார்புரு வல்வின் புறம், புறநானூறு பாடல். நெக்ஸ்ட் ஒன், கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை. இது வந்து பாத்தீங்கன்னா ஐங்குறு நூறு. கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை வந்து பாத்தீங்கன்னா ஐங்குறு நூறு. நெக்ஸ்ட் ஒன், இது வந்து இலக்கணத்துல சொல்லியிருந்திருப்பாங்க. அறிவு அறியாமை ஐயுறல் கொளல் கொடை ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார். இது வந்து பாத்தீங்கன்னா நன்னூல்ல சொல்லியிருந்திருப்பாங்க. அறிவு அறியாமை ஐயுறல் கொளல் கொடை ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நன்னூல்ல சொல்லியிருந்திருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சுட்டு மறை நேர் ஏவல் வினாவாதல் உற்றது உரைத்தல் ஊறுவது கூறல் இனமொழி இனம் எண்ணிறையுள் இறுதி நிலவிய ஐந்தும் அப்பொருண்மையின் நேர். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நன்னூல்ல தான் சொல்லியிருந்திருப்பாங்க.
நெக்ஸ்ட் ஒன், சொல்லரும் சூழ்பசு பாம்பின் தோற்றம் போல் மெல்லனவே கரியீந்து கரியீந்து நின்று மேலாளர் செல்வமே போல் தலை நிறுவி தேர்ந்த நூல் கல்விசேர் மாந்தரை இறைஞ்சி காய்ந்தவை. இது வந்து பாத்தீங்கன்னா சீவக சிந்தாமணியில சொல்லியிருந்திருப்பாங்க. சொல்லரு சூழ்பசு பாம்பின் தோற்றம் போல் சீவக சிந்தாமணி. நெக்ஸ்ட் ஒன், மற்றைய நோக்காது அடிதோறும் வான்பொருள் அற்று அற்று ஒழுகும் அஃது யாற்று புனலே. இது வந்து பாத்தீங்கன்னா நன்னூல். ஓகேவா? சோ மற்றைய நோக்காது அடிதோறும் வான்புகழ் வான்பொருள் நன்னூல். நெக்ஸ்ட் ஒன், ஆழத்து மேல குவளை குளத்துல வாலின் நெடிய குரங்கு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா மயிலைநாதர் உரை. ஆழத்து மேல குவளை குளத்துல வாலின் நெடிய குரங்கு மயிலைநாதர் உரை. நெக்ஸ்ட் ஒன், யாப்படி பலவினும் கூப்புடை மொழிகளை ஏற்புலி இசைப்பது கொண்டு கூட்டே அப்படின்னு சொல்லி கொண்டு கூற்று அந்த இலக்கண இலக்கியத்துல வரும், சாரி இலக்கணத்துல வரும். இது வந்து பாத்தீங்கன்னா நன்னூல் தான். ஓகேவா? சோ யாப்படி பலவினும் கோப்புடை மொழிகளை நன்னூல். நெக்ஸ்ட் ஒன், வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து மாண்புகள் கொண்ட தமிழ்நாடு நெஞ்சை எல்லாம் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு. இது வந்து பாத்தீங்கன்னா பாரதியார். ஓகேவா? சோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு, TNPSC அடிக்கடி கேட்ட ஒண்ணு. வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு சொன்னது யாருன்னு கேட்டாங்கன்னா அதுவும் பாரதியாரு. இந்த ரெண்டு கொட்டேஷன் மாதிரி கொடுத்திருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நெஞ்சை எல்லும் சில இந்த மாதிரி இதுல இருந்து கொடுத்திருப்பாங்க. நெஞ்சை எல்லாம் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு. சோ தமிழ்நாடு தமிழ்நாடு வந்தாலே யாரு? தமிழ்நாட்டு கவிஞர் பாரதியார் ஞாபகத்துல வச்சுக்கலாம். தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு வந்துச்சுன்னா தமிழ்நாட்டு கவிஞர் பாரதியார். நெக்ஸ்ட் ஒன், அறைக்குள் யாழிசை ஏதென்று சென்று எட்டி பார்த்தேன் பேத்தி நெட்டுரு பண்ணினாள் நீதிநூல் திரட்டையே. ஓகேவா? சோ என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து பாரதி தாசனார். ஓகேவா? பாரதி தாசன். நெக்ஸ்ட் ஒன், நீரற வரியா கரகத்து. நீரற வரியா கரகத்து பாத்தீங்கன்னா புறம் புறப்பாடல். ஓகேவா? சோ புறநானூறு நீரற வரியா கரகத்து புறப்பாடல். நெக்ஸ்ட் ஒன், சோ தக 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 என்று தாளம் பதிலை திமிழை துடி தம்பட்டமும் பெருக. சோ இது பாத்தீங்கன்னா திருப்புகழ். ஓகேவா? பதிலை பதலை திமிழை துடி தம்மட்டமும் பெருக. சோ எதுன்னு பாத்தீங்கன்னா திருப்புகழ் இடம்பெற்றிருக்கு. நெக்ஸ்ட் ஒன், ஓங்கு இரும்பரப்பின் வங்க ஈட்டத்து தொண்டியோர். இது வந்து பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரம் ஊறுகான் காதை. ஓங்கு இரும்பரப்பின் வங்க ஈட்டத்து தொண்டியோர் சிலப்பதிகாரம் ஊறுகான் காதை. நெக்ஸ்ட் ஒன், நான் சிலப்பதிகார காப்பியத்தை மக்களிடம் கொண்டு செல்ல விரும்பியதற்கோ காரணம் உண்டு. திருக்குறளையோ கம்பராமாயணத்தையோ விரும்பாதவன் அல்ல. ஆயினும் இந்த இந்திய தேசிய ஒருமைப்பாட்டுக்கு கேடில்லாத வகையில் தமிழினத்தை ஒன்றுபடுத்த எடுத்துக்கொண்ட முயற்சிக்கு பயன்படக்கூடிய ஒரு இலக்கியம் தமிழில் உண்டானில் அது சிலப்பதிகாரத்தை தவிர வேறென்று இல்லை என்று உறுதியாக கூறுவேன். இளங்கோ தந்த சிலம்பு தமிழினத்தின் பொது சொத்து. எனவேதான் தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் சிலப்பதிகார மாநாடுகள் நடத்தினோம் அப்படின்னு சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா மா போசி, சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படும் மா போசி. நெக்ஸ்ட் ஒன், சிந்தாமணியாம் சிலப்பதிகாரம் படைத்தான் கந்தா மணிமேகலை புனைந்தான் நந்தா வளையாபதி தருவான் வாசவனுக்கு ஈந்தான் திளையாத குண்டலகேசி குண்டலகேசிக்கும். சோ இது எந்த இதுல இடம் எந்த நூல்ல இடம்பெற்றிருக்குன்னு பாத்தீங்கன்னா திருத்தணிகை உலா. ஓகேவா? சிந்தாமணியாம் சிலப்பதிகாரம் சொல்லிட்டு வளையாபதி குண்டலகேசின்னு சொல்லிட்டு ஐந்து காப்பியங்களும் இதுல இடம்பெற்றிருக்கும். சோ அது பாத்தீங்கன்னா எந்த நூல்னா திருத்தணிகை உலா.
நெக்ஸ்ட் ஒன், சீத்தலை சாத்தனார் கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரே அருளுக அப்படின்னு சொன்னது யா- அதாவது இளங்கோவடிகளை பார்த்து அடிகள் நீங்களே அருளுங்கன்னு சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா சீத்தலை சாத்தனார். சோ இது அடிக்கடி TNPSC கேட்டோன்னு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செயல் அப்படின்னு சொல்லி சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா இளங்கோவடிகள். ஓகேவா? அடிகள் நீங்க நீரே அருளுங்கன்னு சொன்னது சீத்தலை சாத்தனார். நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செயல்னு சொன்னது இளங்கோவடிகள். நெக்ஸ்ட் ஒன், ஏர்பிடிக்கும் கைகளுக்கே வாழ்த்து கூறுவோம், வறுமை ஏகும் வரை செய்பவர்க்கே வாழ்த்து கூறுவோம் என்று ஊர் செழிக்க தொழில் செய்யும் உழைப்பாளிகள் வாழ்வு உயரும் வகை செய்பவருக்கே வாழ்த்து கூறுவோம். யாருன்னு பாத்தீங்கன்னா ஷெரீப். இதெல்லாம் மேக்சிமம் கேட்க மாட்டாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், இம்மை செய்தது மறுமைக்கு ஆமெனும் அறவிலை வணிகன் ஆயல்லன். சோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான இது வந்து பாத்தீங்கன்னா புறநானூறு தான். ஓகேவா? இம்மை செய்தது மறுமைக்கு ஆமெனும் அறவிலை வணிகன் ஆய் ஆ ஆய் அல்லன், புறநானூறு. நெக்ஸ்ட் ஒன், நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அரணும் காத்தலும் அமைச்சர் கடமை அப்படின்னு எது சொல்லுது, எந்த நூல் சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா மதுரை காஞ்சி. நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அரணும் காத்தலும் அமைச்சருடைய கடமைன்னு சொல்லிட்டு மதுரை காஞ்சி சொல்லுது. செம்மை சான்ற கா இன்னொரு கொட்டேஷன் இதுக்குள்ளேயே வரும். செம்மை சான்ற காவிரி மாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்களை யார் சொல்லனா மாங்குடி மருதனார். ஓகேவா? செம்மை சான்ற காவிரி மாக்கள்னு சொல்லிட்டு அமைச்சர்களை மாங்குடி மருதனார் வந்து போற்றுகிறார். நெக்ஸ்ட் ஒன், அறமர கண்ட நெறிமான் அவயம். அறமர கண்ட நெமி நெறிமான் அரையம் சொல்லிட்டு இந்த கூற்றை எது சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா புறநானூறு அப்படிங்கிற நூல் சொல்லுது. அறமர அறமர கண்ட நெறிமான் அவயம் புறநானூறு. நெக்ஸ்ட் ஒன், எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர் சென்று எரிதலும் சொல்லலாம். இதுவும் பாத்தீங்கன்னா புறநானூறு தான். எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் புறநானூறு. நெக்ஸ்ட் ஒன், செல்வத்து பயனே ஈதல். இது வந்து ஆல்ரெடி TNPSC கேட்டிருக்காங்க. செல்வத்து பயனே ஈதல் துய்ப்போம் எனினே தப்புன பலனே வந்து பாத்தீங்கன்னா இதுவும் பாத்தீங்கன்னா புறநானூறு. நெக்ஸ்ட் ஒன், பிறநோயும் தம் நோய் போல் போற்றி அறனறிதல் சான்றவர்க்கு எல்லாம் கடன். சோ கலித்தொகை. பிறர் நோயும் தம் நோய் போல் எண்ணி அறனறிதல் சான்றவர்க்கு எல்லாம் கடன் கலித்தொகை. நெக்ஸ்ட் ஒன், சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண்ணஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே. இது வந்து பாத்தீங்கன்னா நற்றிணை. ஓகேவா? சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கணஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் என்பதுவே. இது வந்து பாத்தீங்கன்னா நற்றிணை. நெக்ஸ்ட் ஒன், நதியின் பிழையன்று நறும்புல நின்மை அன்றோ பதியின் பிழையன்று பயந்த நன்மை புறந்தான் மதியின் பிழையன்று மகன் பிழையன்று மைந்த விதியின் பிழை நீ இதற்கென்னை வெகுண்டதென்றன். சோ இது வந்து பாத்தீங்கன்னா கம்பன் சொல்லியிருந்திருப்பார். கம்பராமாயணம் சாரி கம்பன் சொல்லியிருந்திருப்பார். நதியின் பிழையன்று நறும்புலன்மை அன்றோ சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா கம்பன். நெக்ஸ்ட் ஒன், நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை விதி செய்த குற்றமின்றி வேறு யாரம்மா. இது யார் பாத்தீங்கன்னா கண்ணதாசன். அடுத்து இது ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா மலரும் மலராத அந்த பாடலும் பாத்தீங்கன்னா கண்ணதாசன் தான். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை இதுவும் வந்து பாத்தீங்கன்னா கண்ணதாசன் தான். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கூர்வேல் குவைய மொயம்பின் தேர்வன் பாரிதன் பரம்பு நாடே. சோ இது வந்து பாத்தீங்கன்னா புறநானூறு. புறநானூற்று பாடலடிகள்ல இருந்து நிறைய வந்துட்டு கொடுத்திருக்காங்க. சோ இதெல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. புறநானூற்றுல இருந்து அடிக்கடி கேட்பாங்க. கூர்வேல் குவைய மொயம்பின் தேர்வன் பாரி பாரிதன் பரம்பு நாடே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் புறநானூறு. நெக்ஸ்ட் ஒன், கவிஞன் ஞானோர் காலக்கணிதம் கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன். இது யாருன்னு பாத்தீங்கன்னா கண்ணதாசன். சோ கண்ணதாசன்ல இருந்து மூணு வந்துருச்சு. ஓகேங்களா? ஆஹ் மறந்தும் மலராத ஒண்ணு. சோ இது ஒண்ணு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நதி வெள்ளம் காய்ந்து விட்டால், இதுவும் வந்து பாத்தீங்கன்னா கண்ணதாசன் தான். நெக்ஸ்ட் ஒன், மரம் தேடிய களைப்பு மின்கம்பியில் இளைப்பாறும் குருவி. யாருன்னு பாத்தீங்கன்னா நானார் காடன். இதெல்லாம் சும்மா பார்த்து வச்சுக்கோங்க. விற்பனையில் காற்று பொட்டலம் சிக்கனமாய் மூச்சு விடவும். ஓகேவா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா புதுவை தமிழ் நெஞ்சன். ஓகேவா? சோ இது புதுவை தமிழ் நெஞ்சன். நெக்ஸ்ட் ஒன், கோடையிலே இளைப்பாரி கொள்ளும் வகை கிடைத்த குளிர்தரு நிழலே நிழல் கனிந்த கனியன்னு சொல்லிட்டு இங்க கோடையிலே, அதுக்கப்புறம் ஓடையிலே, அதுக்கப்புறம் மேடையிலே, ஆடையிலேன்னு சொல்லிட்டு வரும். ஓகேவா? கோடையிலே, ஓடையிலே, மேடையிலே, ஆடையிலேன்னு வரும். சோ எதுன்னு பாத்தீங்கன்னா வள்ளலார் சொல்லி இருந்திருப்பாரு. சோ இந்த பாடல் வரி பாத்தீங்கன்னா வள்ளலார். நெக்ஸ்ட் ஒன், ஜெயகாந்தன் எத்தகைய பாத்திரங்களை, கடைசி பாடம் வந்து பாத்தீங்கன்னா ஜெயகாந்தன் பத்தி கொடுத்திருந்திருப்பாங்க. அதுல வர வாசகம் தான் இது. அசோகமித்திரன் அப்படிங்கிறவர் சொல்லி இருந்திருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஜெயகாந்தன் எத்தகைய பாத்திரங்களை படைத்தாலும் அந்த பாத்திரங்களின் சிறந்த அம்சங்களை குறிப்பிட தவறுவதில்லை. துவேஷத்தை பரப்புவது அவருடைய இயல்புக்கு ஒன்றும் ஒவ்வாது. அவர் அரசியலில் தொடர்ந்து பங்கு பெறாமல் போனதற்கு இது கூட காரணமா இருந்திருக்கலாம். சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா அசோகமித்திரன். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஜெயகாந்தன் சில கவிதைகளையும் திரைப்பட பாடல்களையும் படைத்திருக்கிறார். அவரது படை அவரது படைப்பை இன்னொரு பக்கம் அது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பற்றிய அவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பத்தி. ஓகேவா? சோ அவரோட கவிதை என்ன சொல்லியிருக்குன்னா, எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும், பண்ணோடு சந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண்ணின் வாடையும் சேர்ந்து வரும். ஓகேவா? அப்படின்னு சொல்லிட்டு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பத்தி வந்து அவர் குறிப்பிட்டிருந்திருப்பாரு. நெக்ஸ்ட் ஒன் சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா ஜெயகாந்தன். ஓகேவா? சோ அசோகமித்திரன் அப்படிங்கிறவரும் ஜெயகாந்தனை பத்தி புகழ்ந்திருப்பாரு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பற்றி அவருடைய கவிதை தான் இது. ஓகேவா? இது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பத்தி இல்ல, அவரோட கவிதையை வந்துட்டு ஜெயகாந்தன் ஜெயகாந்தன் தான் இது சொன்னது. நெக்ஸ்ட் ஒன், ஆலங்கானத்து அஞ்சுவரை இருத்து அரசுபட அமர் உழக்கி. இது வந்து பாத்தீங்கன்னா மதுரை காஞ்சி. ஓகேவா? சோ இதெல்லாம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. ஆலங்கானத்து அஞ்சுவரை இருத்து அரசுபடர் அமர் உழக்கி மதுரை காஞ்சி. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒன், மெய்யிற் பொடியும் விரித்த கருங்குழலும் கையில் தனிச்சிலம்பும் கண்ணீரும் வையை கோன் கண்டளவே தோற்றான் அக்காரிகை தன் சொற்செவியில் உண்டளவே தோற்றான் உயிர். ஓகேவா? சோ இதை பார்த்தாலே தெரியுது இது சிலப்பதிகாரம் தான். ஓகேவா? கருத்த கருங்குரல், அதாவது விரித்த கருங்குழல்னா என்னது, தலைவிரி கோலத்துடன் போய் என்ன பண்ணுவாங்க, கையில சிலம்ப வச்சுக்கிட்டு கண்ணீரோட போய் மதுரை பாண்டியன் அரசர்ல போய் கண்ணகி நிப்பாங்க. ஓகேவா? சோ இதை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா சிலம்பு வழக்குரை காதையில இருக்கும். ஓகேவா? சிலப்பதிகாரம் வழக்குரை காதை. நெக்ஸ்ட் ஒன், எவ்வகை பொருளும் எவ்வகை விளக்கும் ஜொன்முறை தொடுப்பது தன்மையாகும் தண்டி அலங்காரம். ஓகேவா? சோ எவ்வகை பொருளும் மெய் மெய்வகை விளக்கும் ஜெய்முறை தொடுப்பது தண்டி அலங்காரம். சோ இவ்வளவுதான் பாத்தீங்கன்னா வந்துட்டு டென்த்ல இருக்கக்கூடிய முக்கியமான மேற்கோள்கள். சோ ஒரு நூறு மேற்கோள்கள் கிட்ட வரும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு, பாத்துக்கோங்க.